Hi friends, this is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கிய சீரியல் ரிவ்யூ தாங்க. பரபரப்பாக போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் எதை பற்றி பேச போகிறேன்னா, எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சு. ஆனால் அஞ்சலியோட அப்பாவுக்கு உண்மை தெரிஞ்சான்னு யாருக்கும் தெரியலைங்க. ஆனால் இப்போ என்னடான்னா அஞ்சலியோட அப்பாவுக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சு. நம்ம அஞ்சலியை ஒரு வழியாக கார்த்தி எனக்கு வேணான்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்துனதுனால அவங்களோட அம்மா நேராக அஞ்சலியை அஞ்சலி வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. அவங்க அப்பா நேராக அந்த டைமில் வீட்டுக்கு வந்துடுறாரு. நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா, மாப்பிள்ளை சொன்னதெல்லாம் உண்மையா, வயிற்றுல குழந்தையே இல்லாமல் குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்தேன் இத்தனை நாள், போய் சொன்னியா, நீ எல்லாம் எப்படி எனக்கு பொண்ணா பிறந்தேன்னு சொல்லிட்டு வே நல்லா திட்டுறாருங்க. கோவத்தில் அடிக்க வராரு. திடீர்னு என்ன நினைச்சாரோ தெரியல, நீ எல்லாம் எனக்கு பொண்ணா இருக்கிறதுக்கே லாக்கி இல்லாதவ, நீ செத்துரு, இனிமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை போட்டு நெரிக்கிறாருங்க. உடனே அஞ்சலியோட அம்மா, இலக்கியா, இலக்கியாவோட தம்பி எல்லாரும் தடுக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்களும் நேராக அங்கே வந்துட்டாங்க. அவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவ்வளோ தடுத்தும் அவரை இழுக்க முடியலைங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் குண்டா இருக்காரு இல்லையா, சீக்ரெட் ஸ்ட்ரென்த், குண்டா இருக்குது, உடம்புக்கு பெருசு, அதனால ஒன்றும் பண்ண முடியலைங்க. நம்ம ஒற்றை குச்சிங்களா எங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் தான் பிடிச்சி இழுத்து விடுறாரு. ஆனால் இருந்தும் அப்படி இழுத்து விட்டும் அவர் விடலை. நீ சாவடி, நீ தேவையே இல்லை, நீ எனக்கு பொண்ணே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெருக்கிறாருங்க. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. சரி ஓகே, என்ன பண்றதுங்க, வாழ்க்கைன்னா அப்படிதான் போயிட்டு இருக்கோம், ஒன்றும் பண்றதுக்கு இல்லை, இப்படிதான் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம கௌதம் இழுத்ததுனால விட்டுட்டு தூரம் வந்துடுறாரு. அவர் இருந்துட்டு என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, இவளெல்லாம் பொண்ணா பெற்றது இல்லை, ஏன் தப்பு தான், இதுக்கு அம்மா எப்படி அவ இதே மாதிரி தான் இவளும் ஆடுறா, இவளை என்ன பண்றதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லணும், இதுக்கப்புறம் அவங்க கூட சேர்ந்து வாழணுன்ற எண்ணமே எனக்கு இல்லை, அவளை பேசாமல் டிவோர்ஸ் பண்ணிடுங்க, நீங்கள் வேற கல்யாணம் பண்ணிட்டு வேற பொண்ணை பார்த்துட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம கார்த்தியோ மனசுடைஞ்சு போயிருக்காரு. அவர் என்ன பேசுவார் சொல்லுங்க, அமைதியா இருக்காரு, எதுவும் பேசுறதுக்கு இல்லை. நம்ம இலக்கியாவோ, ஆமாங்க மாமா நீங்க சொல்றதும் சரிதான், அஞ்சலிக்கு இத்தனை வாய்ப்பு கொடுத்தா அவ தவற விட்டா, இதுக்கு மேல அவ தேவையில்லை, அவளை டைவர்ஸ் பண்றதா நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அஞ்சலியோட அம்மாவோ, ஏண்டி நீ எல்லாம் நல்லா இருப்பியா, நாசமா போவ, உன்னையெல்லாம் ஒரு பொம்பளையா, உன்னை எடுத்து வளர்த்து உன்னை என் வீட்டு சோத்தை தின்ட்டு எனக்கே துரோகம் பண்றியா, என் பொண்ணு வாழ்க்கை கெடுக்கிறியா, அப்படி இப்படி அச்சா குச்சான்றாங்க. ஆனா அங்க என்ன பண்றது, எந்த தப்பும் நம்ம இலக்கியாவது கிடையாது, எல்லா தப்பும் அஞ்சலியோட தான். அஞ்சலி ஒழுங்கா இருந்தா ஏங்க அந்த நிலைமை வருது, தேவையில்லாத தப்பெல்லாம் பண்ணிட்டு. இதுதான் என்ன சொல்றதுன்னு தெரியலங்க, ஒரே டென்ஷனா இருக்கு. அஞ்சலியை பார்த்தாலே எப்படி இருக்குன்னா, பச்சை மிளகாய் அப்படியே கொனையை கிள்ளிட்டு நுனி நாக்கில் வச்ச மாதிரி எரியுதுங்க அப்படின்னு சொல்றாரு. யாரு? நம்ம அஞ்சலியோட அப்பா. சரி விடுங்க, அந்த மேட்டர் நமக்கு எதுக்கு. புள்ளைய பெத்தா தொல்லை தாங்க, என்ன பண்றது, தென்னை நட்டா இளநீர், புள்ளைய பெத்தா தொல்லையோ சுடுகாடோ சொல்லுவாங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல பின் பண்ணிடுங்க, எனக்கு தெரியல. சரி ஓகே, இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. அவர் என்னதான் பண்ண போறாரு, அஞ்சலி வீட்டை விட்டு அவங்க அப்பா போக சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் அஞ்சலி அவங்க அப்பா வீட்டுல சேர்த்து போறா, இல்ல கார்த்திக் கூட்டு போவாரா, இல்ல அஞ்சலி நடுத்தெருவுக்கு போவாரா போவாளா, இல்ல அஞ்சலியோட தத்து அப்பா தத்து எடுத்தாங்கல்ல மிஸ்டர் எஸ்கே எஸ்எஸ்கே அவர் கூட்டு போவாரா, என்ன அஞ்சலியோட நிலைமை என்னன்னு தெரியலங்க. ஒரு ஃபுல் ஸ்டாப் அண்ட் டவுட்ல கொஸ்டின் மார்க் கூட இல்லைங்க, ஒரு வித்தியாசமான ஆச்சரியக்குறியில் இருக்கு. பார்ப்போம் டாட். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, see you, bye.